கலைஞர் ஒரு ஒருபடி நின்று இந்த ரெண்டு கோடி மக்கள் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலாளராக என்னை நேர்ந்தெடுத்திருக்கார தளபதி இது ஒன்றே போதும் இந்த சமுதாயத்திற்கு எந்த காலத்திலும் இதை பெற முடியாததை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் அதுதான் இதை காலத்தால் அழிக்க முடியாது அறிஞர் அண்ணாவுக்கு உட்கார்ந்த இடத்தில் பேராசிரியர் உட்கார்ந்த இடத்தில் நாமரர் உட்கார்ந்த இடத்தில் பேராசிரியர் உட்கார்ந்த இடத்தில் என்னை உட்கார வைத்திருக்கிறீர்களே தளபதியார் அவர்களே இந்த சமுதாயம் என்றைக்கு உங்களை கட்டுப்பட்டு நிற்கும் நிற்கும் இந்த கலைஞருடைய வழியில் தப்பாமல் அடி எடுத்து வைக்கின்ற தளபதி அவர்கள் அதே அப்பனுக்கு தப்பாமல் அதே அப்பாவனுடைய வார்த்தையை போல் இன்றைக்கு இந்த வன்னிய பெருமக்களுடைய பெருமையை நிலைநாட்டுகிற வரையில் செய்து காட்டியிருக்கிறார் தலைவர் அவர்களே நான் ஒன்றை இந்த நான் அதிகமாக இந்த கூட்டங்களில் கலந்து கொண்டவன் அல்ல ஆனால் ஒன்று சொல்லுகிறேன் நீங்கள் உங்கள் தந்தையும் நீங்களும் ஆற்றியிருக்கிற தொண்டுக்கு இந்த சமுதாயம் என்றைக்கும் சத்தியவானாக நியாயவானாக தரந்து கொள்ள வேண்டும் அது இல்லாவிட்டால் அவர் மனிதனாகவே இருக்க முடியாது இதைவிட வேறு எவரும் செய்துவிட முடியாது தியாக வேள்வி பூண்டவர்களாக கருதப்பட்ட இருபத்தி ஓரு பேருக்கு மணிமண்டம் கட்டி சிலை வைத்து அந்த சிலைகளுக்கெல்லாம் மாலையிட்டு அந்த சிலையை வீட்டுக்காரர்களுக்கு வீட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் வரவேற்று நிதி வதங்கி அவர்களுக்கெல்லாம் பாராட்டு தெரிவித்து ஒரு கண்கவர் கட்டிடத்தையும் திறந்து வைத்துவிட்டு அண்ணன் ஏஜி அவர்கள் நினைவாக கட்டப்பட்டிருக்கிற மண்டபத்திலும் அந்த மண்டபத்திலே அவர் ஓங்கி நிற்கின்ற சிறுவுறு சிலையும் திறந்து வைத்துவிட்டு இங்கே வந்திருக்கிறார்கள் அண்ணன் ஏஜியை பற்றி இந்த மாவட்டத்தில் அதிகம் சொல்ல தேவையில்லை தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரத்தில் ஏஜி என்ற இரண்டை எழுத்துக்கு தனி மரியாதை உண்டு அரசியலில் கரைபடாத கரம் மாசற்ற மனம் எவரிடத்திலும் மரியாதை காட்டுகின்ற பண்பு கழக கொள்கையில் பற்று அண்ணாவிடத்தில் பக்தி கலைஞரிடத்தில் நம்பிக்கை கழகத்தோழரிடத்தில் தோழமை மக்களிடத்திலே பாசம் எந்த பொறுப்பை கொடுத்தாலும் அப்பொறுப்பை செம்மையாக நடத்தி காட்டுகிற வல்லமை இப்படி பல குண்டங்கள் பல குணங்களை கொண்டவர்தான் அண்ணன் ஏ கோவிந்தசாமி அவர்கள் உழைப்பாளர் கட்சியிலே உதயமாகி அண்ணாவின் பரிசத்தால் கழகத்துக்கு கிடைத்திருக்கின்ற அற்புத மனிதர் அவர் அண்ணாவால் அன்று அதனால்தான் அன்று அண்ணா அவர்கள் மற்ற கழகத் தலைவர்களும் சிறையில் பொழுது இயக்கத்தை நடத்துகிற பெரும் பொறுப்பை அண்ணா ஏஜி தான் ஒப்படைத்தார் அவரிடம் நான் நெருங்கி பழகி இருக்கிறேன் அவர் எனக்கு ஒரு ஞானோபதேசத்தை செய்தார் ஒரு முறை கடலூரில் நான் ஒரு கூட்டம் பேசிவிட்டு அண்ணா கிருஷ்ணமூர்த்தி வி கிருஷ்ணமூர்த்தி வீட்டுக்கு சாப்பிட போகிறோம் வெளியில் சாப்பாடு வரும் கிருஷ்ணமூர்த்தி எப்பவும் வீட்டில் சாப்பாடு போட மாட்டார் அவர் எங்கேயாவது ஹோட்டலில் வாங்கி சொல்லியிருந்தார் அது வரையில் உட்கார்ந்துருந்தோம் அப்பொழுது என்னை தனியாக அழைத்து கொல்லைப்புறத்துக்கு போனார் அப்போ சொன்னார் ஏஜி அவர்கள் வரைமுருகன் நீ நன்றாக பேசுகிறாய் வைக்கீலுக்கு படித்து இருக்கிறாய் கலைஞரிடத்திலே மிக நட்பாக இருக்கிறாய் மரியாதையோடு இருக்கிறாய் எனக்கு தெரிந்த வரையில் கலைஞர் அவர்கள் உன் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறார் நான் ஒன்று சொல்லுகிறேன் அவரிடத்தில் யார் மாசற்ற அன்பு வைக்கிறார்களோ அவரை கடைசி வரையில் காப்பாற்றுவார் எனவே எந்த சலனத்துக்கு ஆட்படாமல் நான் சொல்லுகிறேன் இன்றைக்கு கடைசி வரையில் நீர் அந்த தலைவருக்கும் அந்த குடும்பத்துக்கும் கட்டுப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஞான உபதி செய்தார் இன்றைய வரையில் அது எனக்கு ஞான பாடமாக அமைந்துவிட்டது அப்படிப்பட்டவர் கடைசியாக உடல்நலமைத்து இருந்த நேரத்தில் அடிக்கடி சென்று பார்த்தோம் தலைவர்களோடு அவர்களோடு ஒரு நாள் கடைசியாக போகிற பொழுது அவர் இருக்கின்ற தருவாய் அப்பொழுது கலைஞர்களை மெதுவாக சொன்னார் கலைஞர் நான் இனிமேல் பிழைக்க மாட்டேன் என் சமுதாயத்திற்கு நீங்கள்தான் காவலராக எனக்கு பிறகு அமைச்சரவையில் என் சமுதாயத்தை சார்ந்தவர்களை நியமிக்கும்போது ஒரு பேரை சொன்னார் அவனை மட்டும் நீ மந்திரி ஆக்கிடாதீங்க பின்னாளில் அவன் உனக்கு கேடு விளைவிப்பான் என்று சொன்னார் ஏஜியினுடைய எல்லா பேச்சையும் கேட்டவர் கலைஞர் அது கேட்காமல் விட்டதால் பெருந்தொல்லையை அவன் கொடுத்தே விட்டார் தலைவருக்கு ஆனாலும் அவற்றை எல்லாம் செய்து கொண்டார் ஏஜி அவர்கள் சமுதாயத்தை வைத்து பிழைக்க தெரியாதவர் பிறரை கெடுக்க தெரியாதவர் ஏழையாகவே பிறந்து ஏழையாகவே வாழ்ந்து ஏழைய அமைச்சராகவே இறந்து போனவர் அதனால்தான் இன்றும் மொழியூரில் விக்கிரவாண்டி பகுதிகளில் அவருக்குள்ள மரியாதையை நான் பார்த்துருக்கிறேன் இந்த முறையிலால் சென்ற முறை விக்கிரவாண்டி தேர்தலுக்கு நான் பேசுவதை பேச்சு கொண்டு வந்தேன் ஒரு ஊரில் நானும் ஜெகத்திரட்சியும் பொறுமுடியும் போனோம் அந்த ஊரில் கூட்டம் எனக்கு ஒரு கலட்டாசன் நடந்து கொண்டது இறங்கி என்னவென்று கேட்டேன் அந்த ஊரில் இருக்கவரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கொண்டு சொன்னார்கள் இந்த ரோடு ஏஜி போட்டது இந்த தண்ணி எங்கள் குடிக்கிறதுக்கு அவர் போட்டது இந்த பள்ளிக்கூடம் அவர் கட்டினது இந்த பார்க்கு அவர் வைத்தது எல்லாம் செய்து கொடுத்தவர் எங்களுக்கு ஏஜி அவர் படத்தை போடாமல் ஏன் நீங்கள் நோட்டீஸ் போட்டீங்கன்னு கேட்டார் நான் அவரிடத்துல சொன்னேன் நியாயம் தான் உங்களுக்கு அவர் போட்டு போட்டு படத்தை போட்டு பெருசாக செய்கிறேன் என்று அவரிடத்துல தெரிவித்தேன் அவருக்கு பிறகு மறுநாள் கூட்டு போட்டு அந்த ஊரில் எவ்வளோ ஓட்டு வந்தது பின்னால் புகழேந்தியை கேட்டேன் பெரும்பகுதி ஓட்டுகள் நமக்கு வந்தது அவர்கள் சொன்னார்கள் அந்த கலைஞர் சொன்னாரே எனக்கு பின்னால் என் சமுதாயத்தை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று அதை செய்திருக்கிறார் தலைவர் கலைஞர் அவர்கள் அவருக்கு இன்றைக்கு இவர்கள் வீரர்களாக மறைந்திருக்கிறவர்களுக்கெல்லாம் அரசு மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொன்னவர் கலைஞர் அந்த குடும்பத்துக்கு மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்தவர் அவர்களுக்கு பென்ஷன் கொடுத்தவர் அவர் எந்த பாயிண்டாக அவர்கள் சண்டை போட்டு மடிந்தார்களோ சட்டநாதன் கமிஷன் போட்டு அந்த இருபது பசெண்டை ஒரு காலத்தில் நாம் பிசியில் இருந்தோம் நம்ம எம்பிசி ஆக மாற்றியவர் கலைஞர் அவர்கள்தான் இரண்டு மூன்று பேர்கள் ஐஏஎஸ் ஆபீசர்களாக அமர்ந்து இருக்கிறார்கள் அந்த குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை கலைஞர் செய்தவர் அவருக்கு பிறகு அந்த அம்மையாரை எம்எல்ஏ வாக்கி காட்டினார் அதற்கு பிறகு தம்பி சம்பத்தி காட்டினார் ஆனால் இன்றைக்கு எங்க இருந்தாலும் ஏஜி மகன் தானே அது மாற்ற முடியாது அல்லவா எந்த கட்சிக்கு போனாலும் ஆகையினால் அந்த செய்து காட்டியிருக்கவர் அது மட்டுமல்ல எந்தெந்த சமயத்தில் எதை செய்ய வேண்டுமோ இந்த சமுதாயத்துக்கு செய்தவர் ஒரு ஐஜி ஐஜி டிஜிபி ஒரு வன்னியரை கொண்டு வந்து உட்கார வைத்தவர் நூற்றி இருபது வருஷங்களான பல்கலைக்கழகத்துக்கு பொற்கோவை கொண்டு உட்கார வைஸ் சான்சலராக உட்கார வைத்தவர் அவருடைய வந்து கேபினட்லேயே ஃபர்ஸ்ட் வாயுலிங்கத்தை கொண்டு வந்து உட்கார வைத்தவர் ஆகையினாலே அவரை பொறுத்த வரையில் எந்தெந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ அதை செய்கிறவர்கள் அந்த சமுதாயம் மட்டுமல்ல இதே போல் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இருக்கிறது தென்புலத்திலே அவைகளையும் நடத்துகின்ற பெருமை கலைஞர் கொண்டு